என்ன என்ன இது? அரசியார் வருவது கூட தெரியாமல் காலையில் உறக்கம். உம் இரவு முழுவதும் செல்போனில் பப்ஜி, ஃப்ரீ ஃபயர் விளையாடிவிட்டு இங்கு வந்து உறக்கமா? வேலையை ஒழுங்காக பார்.
மன்னித்து விடுங்கள் அரசியாரே. இது எப்படி தாங்களுக்கு தெரியும் அரசியாரே?
நானும் அதைத்தானே விளையாடுகிறேன் மங்கோடி அமைச்சரே.
நாடு நல்லா உருப்படும். வணக்கம் அரசியாரே.
அமருங்கள் அமருங்கள். சரி சரி, நம் நாட்டில் என்ன விவாதம்?
வணக்கம் அரசியாரே. நம் நாட்டில் பல பிரச்சனைகள் தலை விரித்து ஆடுகிறது.
தலை விரித்து ஆடினால் என்ன, இழுத்து கட்டிவிட வேண்டியதானே. சரி சரி, அப்படி என்ன பிரச்சனை?
அடுத்தது தண்ணீர்.
அடுத்தது விலையேற்றம், பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள், இப்படி பல பிரச்சனைகள் அரசியாரே.
நம் நாட்டில் இவ்வளவு பிரச்சனைகளா? அமைச்சர்களே, முதலாவதாக கொசுக்களை ஒழிக்க கூறுங்கள் உங்கள் கருத்தை.
அரசியாரை கொசு கடிக்க வரும்போது ஓடி ஒளிந்து கொண்டால் என்ன?
அப்படியே ஒரு பானையில் அடைத்து வைத்தால் என்ன?
கொசுக்களை பிடித்து நசுக்கி விட்டால் என்ன?
அப்படியே உன்னை நசுக்கி விட்டால் என்ன?
ஆஹா, ஓஹோ, அருமை அருமை.
அரசியாரை கொசுவை பிடித்து அறையில் பூட்டி வைத்தால் என்ன?
அப்படியே உன்னை அரைத்தால் என்ன?
ஆஹா, ஓஹோ, அருமை அருமை.
அமைச்சர்களே, கொசுவை ஒழிப்பதற்கு வழி கேட்டா பல காவல் சொல்கிறீர்கள். யாரெங்கே யாரெங்கே?
வணக்கம் அரசியாரே.
அழைத்து வாருங்கள் தலைமை புலவரை.
அப்படியே ஆகட்டும் அரசியாரே.
தலைமை புலவர் வருகிறார் வருகிறார் வருகிறார்.
வணக்கம் அரசியாரே, தங்கள் என்னை அழைத்த நோக்கம்?
வாருங்கள் தலைமை புலவரே, நம் நாட்டில் கொசு தொல்லை அதிகமாக உள்ளது. அதை ஒழிப்பதற்கு கூறுங்கள் உங்கள் கருத்தை. அரசியாரே, வீட்டின் அருகில் குப்பை கொட்டாமலும் தண்ணீர் தேங்காமலும் பார்த்துக் கொள்ள வேண்டும்.
மக்கள் இதை ஏற்றுக்கொள்வார்களா?
ம், நீ என்ன அமைச்சர் அல்லவா? சற்றே யோசிக்க வேண்டிய சிந்தனைதான். இப்படி செய்தால் என்ன? வீட்டின் சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைத்துக் கொள்வதற்கு அன்லிமிட்டெட் டேட்டா உடன் ஃபைவ் ஜி மொபைல் பரிசாக வழங்கப்படும் என்று அறிவிங்கள்.
அப்படி
அப்படியே ஆகட்டும் அரசியாரே.
அருமை.
அரசியாரே, அரசியாரே, பக்கத்து நாட்டு அரசியார் உங்களை விளையாட இருக்கிறார். எங்கே? செல்போனில் லூடோ விளையாட அரசியாரே. கொடு கொடு.
நாடு நல்லா உருப்படும். அரசியாரே, அரசியாரே, தங்களை பார்க்க பிரபலமான செல்போன் கம்பெனி உரிமையாளர் வந்திருக்கிறார்.
ம், வரச்சொல். விளையாட கூட நிம்மதி இல்லை. வாருங்கள் வாருங்கள். சூடாக என்ன சாப்பிட்டீர்கள்?
எதுவும் வேண்டாம் அரசியாரே.
தாங்கள் வந்தத நோக்கம்?
அரசியாரே, எங்க கம்பெனில சிக்ஸ் ஜி மொபைல் உங்க நாட்டுக்கு அறிமுகப்படுத்த பர்மிஷன் வேணும்.
நீங்க எதை வேணாலும் வச்சுக்கோங்க, ஆனா
எனக்கு புரிகிறது அரசியாரே, உங்களுக்கு சேர வேண்டிய கமிஷன் சரியா வந்துடும்.
நன்றி.
ஓஹோ, அருமை அருமை.
அரசியாரே, அரசியாரே, பிள்ளை நிலைமையை பாருங்கள்.
இருக்கிற பிரச்சனை பத்தாதா, இது வேற புது பிரச்சனையா? ஆமா, இவனுக்கு என்ன ஆச்சு? போனே இல்லாமல் செல்போனு போல விளையாடி கொண்டிருக்கிறானே.
ஐயோ, இந்த பரிதாப நிலைமை ஏன் கேட்கிறீர்கள்? இரவும் பகலும் ஓயாமல் செல்போனில் விளையாடி இவள் மனநிலையை பாதித்தது அரசியாரே.
அப்படியா? அமைச்சர்களே, செல்போனை ஒழிக்க வழிகள் தான் என்ன? கூறுங்கள் உங்கள் கருத்தை.
அரசியாரை இலவசமாக வழங்கும் இன்டர்நெட் சேவையை கட் பண்ணினால் என்ன?
அப்படியே உன்னை துரத்தி விட்டால் என்ன?
ஓஹோ, செல்போனை பிடுங்கி குப்பை தொட்டியில் போட்டால் என்ன?
அப்படியே உன்னை வாரி குப்பையில் போட்டால் என்ன?
ஆஹா, ஓஹோ, அருமை. அரசியாரே, இப்போது செல்போன் இல்லாமல் வாழ முடியுமா?
ம், கடினம்தான். யாரெங்கே யாரெங்கே? வணக்கம் அரசியாரே. அழைத்து வாருங்கள் தலைமை புலவரை. அப்படியே ஆகட்டும் அரசியாரே.
ஏன் தலைமை புலவர், நாங்களே கருத்து சொல்கிறோமே.
உங்கள் கருத்தா? அது சிந்திக்கல்ல, சிரிக்க.
அப்படி என்ன தலைமை புலவருக்கு புலமை?
அரசியாரே கேள்வி கேட்கிறாயா? ஏன் நமக்குள் வாதம்? தலைமை புலவரிடம் பத்து கேள்விகள் கேட்போம். அதற்கு சரியாக பதில் கூறிவிட்டால் அவரே சிறந்த புலவர் என்று ஏற்றுக்கொள்ளலாமா?
அப்படி
அப்படியே ஆகட்டும் அரசியாரே.
தலைமை புலவர் வருகிறார், வருகிறார், வருகிறார்.
மீண்டும் பிரச்சனையா? வணக்கம் அரசியாரே, தங்கள் என்னை அழைத்ததன் நோக்கம்?
வாருங்கள் தலைமை புலவரே, உங்களது புலமையை நிரூபிக்க பத்து கேள்விகள் கேட்க போகிறேன். அதற்கு சரியாக பதில் கூறிவிட்டால் நீங்களே சிறந்த புலவர் என்று அறிவிக்கப்படும். ஏன் தலைமை புலவரை சிரிக்கிறீர்கள்?
ஒன்றுமில்லை அரசியாரே.
கேள்விகளை நீங்கள் கேட்கிறீரா இல்லை நான் கேட்கட்டுமா?
நீங்களே கேளுங்கள் அரசியாரே.
பிரிக்க முடியாதது, பிரிக்க கூடாதது, சேர்ந்தே இருப்பது, சேராதிருப்பது, பார்க்க கூடாதது,
கல்வியும் ஸ்டாசும், பெற்றோரும் பள்ளியும், ஆசிரியரும் மாணவரும், வறுமையும் நோயும், தொலைக்காட்சியும் தொலைபேசியும், நேரமும் பேரங்கும், கல்வி, பள்ளி, Abiramam ஆரம்ப பள்ளி.
பார்க்க கூடியது, அறிவுக்கு, கல்விக்கு, பள்ளிக்கு. ஆமா தலைமை புலவரே, நானும் அங்குதான் படித்தேன். நம் சுற்று வட்டாரத்திலேயே நூற்றாண்டு விழா காணும் பள்ளி நமது Abiramam ஆரம்ப பள்ளி. அங்கு தமிழ் வழி மற்றும் இங்கிலீஷ் மீடியம் பயிற்றுவிக்கப்படுகிறது. தரமான கல்வியுடன் கராத்தே மற்றும் சிலம்ப பயிற்சி வகுப்புகளும் நடைபெற்று வருகின்றன. ஆகவே என் நாட்டு மக்களே, உங்கள் குழந்தைகளுக்கு தரமான கல்வி வேண்டுமா? சேருங்கள் Abiramam ஆரம்ப பள்ளியில். தலைமை புலவரே, நீ ஏன் அதில் சிறந்தவர்? என்ன அமைச்சர்களை போய் புரிகிறதா?
புரிகிறதே அரசியாரே.
தலைமை புலவரே, நம் நாட்டில் மக்கள் செல்போனால் சீரழிகிறார்கள். அதை ஒழிப்பதற்கு வழிகள் தான் என்ன?
அரசியாரே, மாணவர்கள் நம் நாட்டின் எதிர்கால தூண்கள். முதலாவதாக பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு செல்போன்களை கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். அடுத்ததாக குழந்தைகள் கண்ணால் பார்ப்பதை அப்படியே செய்யும் ஆற்றலுடையவர்கள். எனவே பெற்றோர்கள் அதிக நேரம் தொலைக்காட்சியிலும் தொலைபேசியிலும் நேரத்தை செலவழிக்காமல் தங்கள் குழந்தைகளுடன் விளையாடுவது, உண்பது, பேசுவது என்ற நேரத்தை செலவழிக்க வேண்டும். குழந்தைகள் போனில் விளையாடாமல் ஒரு மணி நேரமாவது ஓடி ஆடி விளையாட வேண்டும். இன்றைய சூழ்நிலைகளில் செல்போன் இல்லாமல் இருப்பது கடினம்தான். உங்களால் முடியுமா அரசியாரே?
கண்டிப்பாக முடியாது. சபாஸ் சபாஸ் தலைமை புலவரே, நீ என் கண்களை மட்டுமல்ல நம் நாட்டு மக்களின் அனைவர் கண்களையும் திறந்து விட்டாய். நம் நாட்டில் உள்ள அனைவரும் தலைமை புலவர் கூறியதையே கடைபிடிக்க வேண்டும். இதுவே என் கட்டளை, என் கட்டளையே சாசனம்.
ஆஹா, ஓஹோ, அருமையா. எனக்கு ஒரு நல்ல தீர்ப்பு. நன்றி அரசியாரே.
இத்துடன் அவை கலைகிறது. Start music.
அடிக்கு அடிக்கு தாள கப்பட்டைகள் கிழிந்து தொங்க வேண்டாம். கிளப்புங்கள்.
நன்றி.